ஹலோ மக்களே, இன்னைக்கு ஒரு பிஸி டே மினி vlog தான் பார்க்க போகிறோம். காலையிலே ஹோட்டல் போயிட்டு தான் சாப்பிட்டு கிளம்பி இருந்தோம் ஃபங்க்ஷனுக்காக. வீட்டில் குக் பண்ண முடியல, ஏன்னா நேற்று நைட்டு தான் வந்தோம் அப்படிங்கிறதுனால எந்த திங்ஸுமே குக்கிங்காக வாங்கலை. சரின்ட்டு ஹோட்டலில் சாப்பிட்டுட்டு அப்படியே கொஞ்சம் பூவெல்லாம் வாங்கியிருந்தோம். எனக்கு பிச்சி பூ ரொம்ப பிடிக்கும்ட்டு அதுதான் வாங்கியிருந்தேன். நான், என் அத்தை, அப்புறம் வந்துட்டு எங்கள் அம்மா, என் பையன் எல்லாரும் தான் ஆட்டோவில் போயிருந்தோம். போயிட்டு ஃபங்க்ஷன் அட்டன் பண்ணி சாப்பிட்டுட்டு அப்படியே வீட்டுக்கு வந்துட்டு என் மாமா பொண்ணுக்கு வந்துட்டு குழந்தை பிறந்திருக்குன்ட்டு பார்க்க போகலான்னு ரெடி ஆகிட்டு இருந்தா கரெக்டாக வந்துட்டு தண்ணி வந்துருச்சு. இப்போ விட்டா இனி எப்போ தண்ணி வருமோன்னு சொல்லிட்டு பிடிக்க ஆரம்பிச்சிட்டோம். கிட்டத்தட்ட இருபது நாளுக்கு அப்புறம் இப்போ தான் தண்ணி வந்திருக்கு. ஏன்னு தெரியல, இதனாலேயே ஊருக்கு வர தோணாது. அட்லீஸ்ட் ஒரு ஒன் வீக் ஒன்ஸாவது தண்ணி விடலாம். அப்படியே விட்டாலும் சில டைம் வந்துட்டு உப்பு தண்ணியாக விட்டுறாங்க. இன்னைக்கு தான் வந்துட்டு என்னமோ நல்ல தண்ணி வந்துருந்துச்சு. சரின்ட்டு ரெண்டு பேருமே பிடிச்சிட்டோம். எங்கள் அம்மாவுமே கொஞ்சம் ஹெல்ப் பண்ணாங்க. வீட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு அங்கே போகிறதுக்கே வந்துட்டு ஏழு மணி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் போய் பிறந்த குழந்தைய பார்த்துட்டு பஸ் ஸ்டாண்டுக்கு வந்து பார்த்தா லாஸ்ட்டாக ஒரு பஸ் தான் இருக்குன்னு சொல்லிட்டாங்க. சரின்ட்டு டீ குடிச்சிட்டு இருந்தோம். ஒன் ஹவருக்கு அப்புறம் தான் பஸ் வந்தது. எனக்கு சரியான பேக் பெயின். அப்படி இருந்தும் பஸ்ஸில் நிறைய கூட்டமாக இருந்தது. வழியே இல்லை, எப்படியாவது வீட்டுக்கு போகணுன்ட்டு ஏறி வீட்டுக்கு வந்தாச்சு.